இன்றைய பதிவில் சக்தி வாய்ந்த அம்மன் கோயில்கள் குறித்து காண்போம். சிவபெருமானை வழிபடுவதை சைவ சமயம் என்றும், மகாவிஷ்ணுவை வழிபடுவதை வைணவ சமயம் என்றும் கூறுவது போல, அம்மனை வழிபடுகின்ற சமயத்தை சாக்தம் என்று கூறுகின்றனர். இந்த உலகத்தின் முழுமுதற்கடவுளாக விளங்குவது ஆதிபராசக்தியே என்பதே சாக்தத்தின் கொள்கையாகும். சக்தி வடிவமாக அம்மனின் சிறப்புமிக்க பல திருத்தலங்கள் உள்ளன. அவற்றில் முக்கியமான சில ஆலயங்களை குறித்து இப்பதிவில் காணலாம். முதலாவது மதுரை மீனாட்சியம்மன். மதுரையின் முக்கிய அடையாளமே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்தான். வைகை ஆற்றின் தென் பகுதியில் 10 ஏக்கர் பரப்பளவில் 14 கோபுரங்களும் 5 நுழைவு வாசல்களும் கொண்டு பிரமாண்டமாக அமைந்த திருக்கோயில் இது. சிவபெருமானின் திருவிளையாடல்கள் அனைத்தும் நடைபெற்ற இடம் மதுரை என்றாலும், இங்கு மீனாட்சியோடு இணைந்து சுந்தரேஸ்வரரும் கோவில் கொண்டுள்ளார். இருந்தாலும் இந்த கோயிலில் அம்மனுக்கே முதல் மரியாதை. தங்கத் தேர் உள்ள ஆலயங்களில் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயமும் ஒன்று. இந்த ஆலயத்தில் கடம்ப மரமும் வில்வ மரமும் தல விருட்சங்களாக உள்ளன. ஓர் ஆண்டில் 247 நாட்களும் திருவிழா காணும் தலம் இது. நவகிரகங்களில் ஒன்றான புதனுக்குரிய தலமும் இதுதான். இங்கு வந்து அம்மனை வழிபட்டால் திருமணம் கைகூடுவதோடு கல்வி கேள்விகளிலும் சிறந்து விளங்கலாம் என்பது நம்பிக்கை. மதுரையே மீனாட்சி மீனாட்சியே மதுரை என்று சக்தி பீடங்களில் சிறப்பித்து கூறப்படும் தலமாகும். இந்த பீடத்துக்கு ராஜமாதங்கி சியாமள பீடம் என்றும் பெயர். இரண்டாவது சமயபுரம் மாரியம்மன். திருச்சியில் இருந்து சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஊர் சமயபுரம். இங்குள்ள மாரியம்மன் ஊர் பெயரோடு சேர்த்து சமயபுரம் மாரியம்மன் என்றே அழைக்கப்படுகிறது. கண்ணோய் தீர்க்கும் சிறப்புமிக்க தலமாக இந்த கோயில் விளங்குகிறது. வேப்பிலை ஆடை தரிப்பது, தீச்சட்டி ஏந்தி அம்மனை வழிபடுவது, கண்மலர் வாங்கி காணிக்கை செலுத்துவது போன்றவை இங்கு முக்கியமான நேர்த்திக்கடன்களாக இருக்கின்றன. மாசி மாதத்தில் இங்கு நடைபெறும் பூச்சொரிதல் விழா மிகவும் பிரசித்தி பெற்றது. அதேபோல் சித்திரை மாதம் நடைபெறும் தேர் திருவிழாவும் மிகவும் பிரபலம். ஆண்டுதோறும் சித்திரை மாத முதல் செவ்வாய்க்கிழமையில் தேரில் பவனி வந்து அம்மன் அருள்பாலிப்பதை பார்க்க லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள். இந்த ஆலயத்தின் தல விருட்சம் வேம்பு. இங்குள்ள அம்மன் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அளிப்பதாக கூறுகின்றனர். மூன்றாவது கன்னியாகுமரி பகவதியம்மன். முக்கடல் சங்கமிக்கும் தமிழ்நாட்டின் தென்கோடியில் அமைந்த ஊர் கன்னியாகுமரி. இங்கு கடற்கரையோரமாக வீற்றிருந்து அருள் பாலிக்கிறாள் பகவதி அம்மன். இந்த அம்பாள் கொலுவிருக்கும் ஆலயம் 51 சக்தி பீடங்களில் குமரி சக்தி பீடம் என்று அழைக்கப்படுகிறது. இது அம்பாளின் முதுகு பகுதி விழுந்த சக்தி பீடமாக கருதப்படுகிறது. உள்நாட்டு பக்தர்கள் மட்டுமின்றி வெளிநாட்டு பக்தர்களும் வந்து செல்லும் சிறப்பு மிக்க ஆலயமாக இந்த ஆலயம் திகழ்கிறது. பரசுராமர் பகவதி அம்மனின் திரு உருவத்தை இந்த இடத்தில் அமைத்து வழிபட்டதாக கூறப்படுகிறது. இங்குள்ள அம்மன் திருமணமாகாத கன்னிப் பெண்ணாக இருந்து அருள்புரிகிறார். பாணாசுரனை அழிப்பதற்காக தேவி பராசக்தியே பகவதி அம்மனாக அவதரித்ததாக தல புராணம் சொல்கிறது. நான்காவது காஞ்சி காமாட்சி. காஞ்சிபுரம் என்றாலே அங்கு வீற்றிருக்கும் காமாட்சி அம்மன் தான் அனைவரின் நினைவுக்கும் வரும். அந்த அளவுக்கு பக்தர்களின் மனதில் இடம் பிடித்துள்ளார் காமாட்சி அம்மன். காஞ்சிபுரத்தின் மையப்பகுதியில் அமைந்த இந்த ஆலயம் 51 சக்தி பீடங்களில் காமகோடி சக்தி பீடம் என்று அழைக்கப்படுகிறது.
இத்தலத்தில் அம்மன் தங்க விமானத்தின் கீழ் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து சிவாலயங்களுக்கும் இந்த அன்னையே பிரதான சக்தி தேவியாவார். அதனால் காஞ்சிபுரத்தில் உள்ள சிவாலயங்களில் தனியாக அம்மன் சன்னதிகள் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆலயத்தின் தல விருட்சமாக செண்பக மரம் உள்ளது. ஐந்தாவது பொள்ளாச்சி மாசாணியம்மன். கோயம்புத்தூரிலிருந்து சுமார் 58 கிலோமீட்டர் தூரத்தில் ஆனைமலை என்ற ஊரில் மாசாணியம்மன் கோயில் அமைந்துள்ளது. உப்பாற்றின் வடகரையில் இருக்கிறது இந்த ஆலயம். மயானத்தில் சயன கோலத்தில் இருப்பவள் என்பதால் இந்த அன்னைக்கு மயானசயனி என்ற பெயர் ஏற்பட்டது. அதுவே மருவி மாசாணி என்றானதாக சொல்கிறார்கள். இங்கு மாசாணியம்மன் 17 அடி நீளத்தில் கிடந்த கோலத்தில் தெற்கே தலை வைத்து கபாலம், சர்ப்பம், திரிசூலம், உடுக்கை ஏந்தி காட்சியளிக்கிறார். பருவமடைந்த பெண்கள் சந்திக்கும் பல்வேறு வகையான உடல் பிரச்சினைகளை தீர்த்து வைக்கும் தெய்வமாக மாசாணியம்மன் அருள்பாலிக்கிறார். இந்த ஆலயத்தில் தை மாதம் 18 நாட்கள் நடைபெறும் பெருவிழா சிறப்புமிக்கதாகும்.